புதன் கிழமைகளில் புதன் பகவானை வணங்கி அவருக்குரிய காயத்ரி மந்திரம் ஆயிரத்து எட்டு அல்லது நூற்று எட்டு முறை ஜெபித்து வர அவர் நன்மைகளை வாரி வழங்குவார். நினைத்த காரியத்தை நடத்தி தருவார். நவகிரகங்களில் புத்திக்கும் வித்தைக்கும் அதிபதியாக திகழ்பவர் புதன் பகவான். ஒருவரது ஜாதகத்தில் புதன் சிறப்பாக இருந்தால் அவர்கள் தன் புத்தி கூர்மையால் தான் செய்யும் தொழிலில் படிப்படியாக வளர்ந்து உச்சத்தை அடைவார். அதே சமயம் புதன் பகவான் ஒருவரது ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தால் தொழிலில் வெற்றி காண்பது மிகவும் கடினமாக ஒன்றாக இருக்கும். புதன் பகவானை வணங்கி அவருக்குரிய காயத்ரி மந்திரம் அதை ஜெபித்து வர அவர் நன்மைகளை வாரி வழங்குவார். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரசோதயாத் எனும் மந்திரத்தைச் சொல்லி புதன் பகவானை வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. விக்னங்களை தீர்க்கும் விநாயகப் பெருமானை வழிபட புதன்கிழமை சிறந்த நாளாகக் கருதப்படுகிறது. விநாயகர் இந்த நாளில் அவதரித்தார் என புராணங்கள் கூறுகின்றன. பார்வதி தேவி தன் கைகளால் விநாயகனை பெருமானை உருவாக்கிய நாள் புதன்கிழமை என்றும் ஒரு கதை உண்டு. எனவே புதன்கிழமை அன்று விநாயக பெருமானை வழிபடுவது சிறப்பு. புதன்கிழமையில் சில சிறப்பு பரிகாரங்களை செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் தீரும் என்று ஆன்மீக நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் உடல்நலக் கோளாறுகள், நிதி பிரச்சனை உட்பட பல வகையான பிரச்சனைகளும் விலகும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட பொன்னான புதனில் செய்யப்படும் சில பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். நிதி நிலைமை மேம்பட்டு செல்வம் சேர புதன்கிழமையன்று பிராமணருக்கு பச்சை பயிறு தானம் செய்யுங்கள். ஆனால் ராகு காலத்தில் தானம் செய்வதைத் தவிர்க்க வேண்டும். மேலும் ஒன்றரை கிலோகிராம் பச்சை பயிரை ஊறவைத்து நெய் மற்றும் சர்க்கரை கலந்து காலை அல்லது மாலை பசுவிற்கு உணவாக கொடுக்கவும். இதனால் உங்கள் வருமானம் பெருகி மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும்.